Eighties and நைன்டிஸ்ல கோலிவுட்டோட கனவு நாயகி அப்படின்னு நிறைய பேர் இருந்தாங்க. அந்த கனவு நாயகில முன்னணி நாயகி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி அவர்கள் தான். தன்னுடைய பப்ளியான ஃபேஸால நிறைய பேரோட மனசை கொள்ளையடிச்சிட்டு போன நம்ம ஸ்ரீதேவி அவர்கள் நிறைய தமிழ் படங்களை ஹீரோயினா நடிச்சிட்டு இருந்தாங்க. இவங்களும் kamal நடிச்ச Moondram pirai திரைப்படத்தை பார்த்துட்டு அழாதவங்கள இருக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே யதார்த்தமான மூவியா இருந்த அந்த படத்துக்கு நேஷனல் அவார்டு அவங்களுக்கு கிடைச்சிருக்க வேண்டியது. ஆனா அவங்க டப்பிங் பண்ணல அப்படின்றதுனால அந்த திரைப்படத்துக்கு ஸ்ரீதேவி அவர்களுக்கு நேஷனல் அவார்டு கிடைக்கல. பத்மஸ்ரீ விருது பெற்ற நம்ம ஸ்ரீதேவி அவர்கள் பாலிவுட்ல நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருந்தாங்க. பாலிவுட்ல செட்டில் ஆன நம்ம ஸ்ரீதேவி அவர்கள் ரொம்ப வருஷம் கழிச்சு english vinglish அப்படின்ற திரைப்படம் மூலமா ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. ரீஎன்ட்ரி கொடுத்த நம்ம ஸ்ரீதேவி அவர்கள் அதுக்கப்புறமா தமிழ்ல puli அப்படின்ற திரைப்படத்திலையும் நடிச்சாங்க. இப்போ வந்து கேரக்டர் ஆர்டிஸ்டா, அதுவும் எனக்கு முக்கியத்துவம் இருக்க கதைகள்ல நடிக்க போறேன் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதேவி அவர்கள் கதை கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸ்ரீதேவி மகளான jhanvi kapoor அவர்கள் கூடிய சீக்கிரத்துல வந்து பாலிவுட்ல ஹீரோயினா இன்ட்ரடியூஸ் ஆக போறாங்க. இதனால ஸ்ரீதேவி அவர்கள் ஜான்வி அவர்களுக்கு வந்து நிறைய அட்வைசஸ் கொடுக்கறது மட்டும் இல்லாம இந்த மாதிரி டயட்டை ஃபாலோ பண்ணு, இந்த மாதிரி தான் நீ பிஹேவ் பண்ணும், இப்படியெல்லாம் தான் நீ பிஹேவ் பண்ணும், ஷூட்டிங் ஸ்பாட்ல இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய அட்வைசஸ் மழையா பொழிஞ்சிட்டு இருக்காங்க. பட்டப்படிப்பை முடிச்ச நம்ம ஜான்வி அவர்களுக்கு காதலர் இருக்காங்க. அந்த காதலர் கூட நிறைய ஊர் சுத்திட்டு இருந்த ஜான்வி அவர்கள் காதலர் தினமான பிப்ரவரி ஃபோர்டீன்த் அன்னைக்கு காதலர் தினத்தை யார் கூட கொண்டாடி இருக்காங்க தெரியுமா? காதலர் அவர்களை விடுத்துட்டு அவங்களோட தாயான ஸ்ரீதேவி அவர்கள் கூட கொண்டாடி இருக்காங்க. இதனால சந்தோஷம் அடைஞ்ச ஸ்ரீதேவி இன்னும் ஒரு அட்வைஸையும் சேர்த்து கொடுத்திருக்காங்க. இப்போ நீ வந்து ஹீரோயினா மாறப்போற, ஸோ இனிமே வந்து லவ்வர் கூட சுத்துறத கொஞ்சம் குறைச்சிக்கோ, அது மட்டும் இல்லாம உனக்குன்னு ஒரு அங்கீகாரம் வாங்கணும், நான் எப்படி ஒரு சிறப்பான நடிகைன்னு பேர் வாங்கணும் அதே மாதிரி நீயும் ஒரு நடிகையா இந்த பாலிவுட்டை வந்து ஆளணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீதேவி அவர்கள் தன்னுடைய மகளுக்கு வந்து அட்வைஸ் மேல அட்வைஸா இன்னும் பொழிஞ்சிட்டே இருக்கிறதாவும் ஒரு செய்தி பரவலாக கேட்டுட்டு இருக்கோம். ஜான்வி அவர்கள் கூடிய சீக்கிரம் ஹீரோயினா வந்து வலம் வர போற இந்த நேரத்துல தாயார் அவர்கள் கூட வந்து தன்னுடைய காதலர் தினத்தை கொண்டாடினதை பாலிவுட் பிரபலங்கள் எல்லாருமே வரவேற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேலும் செய்திகளுக்கு என்ன பண்ணணும்? அதே தான், கீழே இருக்க நம்ம ஃபில்மி பீட் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.